இந்த படங்கள்ல நீங்க அஹ், இதுல பண்ணியிருக்கீங்களா? இது ஏதாவது ரீசன் இருக்கா சார், இந்த இந்த படம்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
ஒவ்வொரு படமும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் வாழ்க்கையில நினைப்படுத்தும். ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்டோரி.
ஓகே.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா the modern day அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பாட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா என்னுடைய மியூசிக் சிஸ்டம் நான் கேட்குறேன், இதில் ஒன்றை நினச்சி நினச்சி அப்படின்னு சித் ஸ்ரீராம் நமக்கு எப்படி வாய்ஸ் கேட்கும், அவருடைய பாட்டெல்லாம் வந்து கேட்கும் ஒரு ஃபங்கியாக ஒரு ஜாலியாக இந்த மூடுக்கு நான் உன்னை எடுத்துகிட்டு வரேன் சித் ஸ்ரீராம் வச்சுன்னு சொல்லி பண்ணது தான் சைக்கோ.
ம். ம். ம்.
தேவர் மகன் ஐகானிக் மூவிஸ் எல்லாம் சிலது இருக்கும். Thousand movie, Sindhu Bhairavi national award winning படம், மோஸ்ட் வாண்டட் இளையராஜா படம் வரப்போகுது அப்படின்னு விஜயகாந்த் சாருக்காக ஒன்று, அலைகள் ஓய்வதில்லை, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ம். சார்
பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் அந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டியுமோட மியூசிக் சிடி என்கிட்ட இருக்கு.
எக்ஸாக்ட்லி. ஓகே.
ஸோ அது வந்து ஒரு ப்ரைஸ்ட் எடிஷன் வச்சுங்களேன். அவருடைய ஃபேன்ஸ்க்காக மட்டும் அவர் ரிலீஸ் பண்ணது வந்து ஒரு ப்ரைஸ்ட் எடிஷன் இருக்கு.
ம்.
ரெட்டைவால் குறி, ராஜராஜ சோழன், அந்த மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் எல்லாமே இப்போ கிழக்கு மேற்கும்லாம் இப்போ ரீசெண்டாக ரீசெண்டாக எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டோரி, ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடி ஒரு கதை ஒன்று இருக்கு.